Welcome to Saranya Sathya's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டு ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். தீபாவளின்னு வந்துச்சுனாவே காராச்சேவு செய்வோம். இது வந்து நம்ம நீங்கள் இந்த மெத்தடு இதெல்லாம் வந்து நீங்கள் கடைகளில் கிடைக்காது, இல்லை வேறு எந்த ரெசிபியும் இதை ஃபாலோ பண்ண முடியாது. இது முழுக்க முழுக்க எங்கள் பாட்டி காலத்துலேருந்து எங்கள் வீட்டில் காராச்சேவுனா இந்த மெத்தடில் தான் பண்ணுவோம். அது எப்படின்றத பாருங்கள். அதுக்கு தேவையானது நாங்கள் என்ன எடுத்திருக்கோம்னா, இட்லி அரிசி வந்து காப்படி அளவுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கோம் இட்லி அரிசி. காப்படி இட்லி அரிசிக்கு வந்து கால் கிலோ கடல மாவு. இந்த கடல மாவை வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த காராச்சேவுக்கு மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு பாருங்கள். இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். அது ஃபஸ்ட்டு என்னென்னா மிளகாத்தூள். நீங்கள் மிளகாத்தூள் வேணாம்னா வத்தல் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. நான் மிளகாத்தூள் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிராம் அளவுக்கு நாங்கள் எடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக நீங்கள் வத்தல் சேர்க்கணும்னா அது ஒரு இருபதுலேருந்து முப்பது வத்தல் சேர்த்துக்கோங்க. மெ மிளகா வ வத்தல் விட அந்த மிளகா தூளாக போட்டிங்கன்னா இன்னும் நல்ல கலராக கிடைக்கும். அதே மாதிரி அந்த வத்தல் போய் ஒட்டிக்கிறோம் மாவில், அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கும். இதுனா நல்ல கலர் கிடைக்கும், அதுக்காக எடுத்திருக்கோம். ஓமம், இது வந்து இந்த ஓமம் வந்து இந்த காராச்சேவுக்கு வந்து இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்க்கணும். பெருங்காயத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு வந்து ஒன் ஒன்றரை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, வெள்ளைப்பூடு வந்து பத்துலேருந்து பன்னெண்டு வெள்ளைப்பூடு, இல்லைன்னா கல் உப்பு தேவையான அளவு. இது கல் உப்பு வந்து ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் தேவைப்படும் இதுக்கு. அப்புறம் வந்து இந்த மாவெல்லாம் கொஞ்சம் அந்த காரச்சேவு வந்து பொறு பொறுன்னு கிடைக்கிறதுக்கு வந்து பொரிகடல மாவு அது ஒரு ஹண்ட்ரட் கிராம் எடுத்து நல்லா மிக்சியிலே மொதையே பவுடர் பண்ணி எடுத்து ஜலிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் பட்டர் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பட்டர். இது வீட்டில் தயாரித்த பட்டர்னால உப்பு சேர்க்கலை. நீங்கள் வாங்கும் போதே அன்சால்டட் பட்டர் வாங்கிக்கோங்க. இல்லை உப்பு இருந்தால் இதில் குறைச்சிக்கோங்க கொஞ்சம். இப்போ என்ன ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த இட்லி அரிசியை வந்து இட்லிக்கு ஊற போடுற மாதிரி ரெண்டில் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற போட்டுக்கோங்க. ஊற ஊற வச்சு கிரைண்டரில் நம்ம மாவு மாதிரி நல்லா அரைச்சிக்கிறணும். நல்லா வந்து இட்லி பா மாவு ப பக்குவத்துக்கு நம்ம அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இல்லை கெட்டியாக கல் மாதிரி இல்லாமல் நார்மலாக இட்லிக்கு நம்ம எப்படி மாவு அரைப்போமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கிறணும். இதை அரைச்சிக்கிட்டு இருக்கும்போதே இதெல்லாம் நீங்கள் அப்படியே கிரைண்டரில் போட்டிங்கன்னா ஒன்றும் பாதியமாக தான் அரைப்படும். அதுக்கு என்ன மெத்தட்னா, எல்லாத்தையுமே வந்து நீங்கள் மிக்சியில் நல்லா நைஸாக பவுடர் மாதிரி ஆக்கிட்டு அந்த மாவு அரைச்சிட்டு இருக்கும்போதே பாதியில் இதை சேர்த்துக்கிறணும். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்ச மசாலா அந்த இருக்கு பாருங்கள். இன்னும் வந்து இதில் மிளகாத்தூள் மட்டும் சேர்க்கலை, மித்தபடி மற்ற எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. மிளகாத்தூளையும் இந்த இதில் போட்டு நாங்கள் கிரைண்டரில் இப்போ பாதி மாவு அரைச்சிட்டு இருக்குது. அதில் இதை சேர்த்து அதையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிக்கிறோம்.
இப்போ வந்து நாங்கள் கிரைண்டரில் அந்த மாவு வந்து பாதி அரை அரைஞ்சிக்கிட்டு இருக்குது. அரைச்சிட்டு இருக்கும்போதே நான் இப்போ காமிச்ச அந்த மசாலாவை பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துடுறோம். தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் இந்த மிளகாத்தூளையும் இதிலே நாங்கள் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் சுவிட்சை ஆன் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும். நல்லா அந்த மாவு வந்து நைஸாக அரைக்கணும். இட்லி மா அரிசி வந்து நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ வந்து அந்த கிரைண்டரில் ஆட்டிகிட்டு இருந்த அந்த மாவை வந்து வலிச்சு ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டியிருக்கோம். இப்போ வந்து கடல மாவையும் அந்த பொரிகடல மாவையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். கடல மாவு வந்து நான் வந்து சொன்னது வந்து காப்படி அரிசிக்கு கால் கிலோ கடல மாவுன்னு அளவு சொல்லியிருக்கோம். இது வந்து பொரிகடல மாவு, மொதல் கடல மாவு போட்டிருக்கோம். இப்போ பொரிகடல மாவு சேர்த்துருக்கு. நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு முறுக்கு மாவு பதத்துக்கு பிடிக்க வரலைன்னா கொஞ்சம் கடல மாவை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் அந்த காலத்துலேருந்து ஒரு படி அரிசி போட்டால் ஒரு கிலோ கடல மாவு வாங்கி அப்படியே பிணைவாங்க. கடையில் வாங்கிட்டு வந்து அப்படியே பிணையிறது. இப்போ வந்து நீங்கள் வந்து இட்லி அரிசி வந்து ஒவ்வொரு அரிசி மாவு வந்து தண்ணியாக வரும், இல்லை கெட்டியாக வரும். அதுக்கு தகுந்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ காப்படிக்கு கால் கிலோ மாவு கலந்துருக்கு. நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா மாவு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே பட்டரையும் சேர்த்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். பட்டரை வந்து உருக்கி போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஃப்ரீசர்லேயோ ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சு நீங்கள் அதை வந்து மிக்ஸ் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ இந்த மாதிரி நல்லா எல்லா மாவையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கடையில் வாங்குகிற காராச்சேவில் வந்து நிறைய கடல மாவும் கொஞ்சம் பச்சரிசி மாவு இந்த மாதிரி கலந்துருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து இதில் வந்து வீட்டில் நம்ம செய்யும்போது இன்னும் ருசியாக இருக்கும். இந்த மசாலாலாம் அந்த ஓமம், மிளகு, சோம்பு, வெள்ளைப்பூடு இதெல்லாம் வந்து உடம்புக்கும் நல்லது, நல்ல வாசமாக இருக்கும் இந்த காராச்சேவு. எங்களுக்கு வந்து மாவு கொஞ்சம் கடல மாவு பத்தலை, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்து பார்த்துக்குறோம். அந்த முறுக்கு மாவு பதத்துக்கு வந்தோடனே அந்த ஸ்டாப் பண்ணிக்கிறோம் கடல மாவு சேர்க்காம. இப்போ எங்களுக்கு தேவையான அளவு கடல மாவு போட்டு இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சாச்சு. அப்படியே வந்து இந்த உலக்கில் எடுத்து போடுற அளவுக்கு இந்த மாதிரி இருக்கணும், கெட்டியாக இப்படி உருட்டி அந்த உலக்கில் போடுற அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு உலக்கு எடுத்துக்கோங்க. இதில் தான் நாங்கள் காராச்சேவு புளிய போகிறோம். நீங்கள் வந்து அந்த அப்பளச்சேவு மாதிரியும் போடலாம், சீவல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அப்பளச்சேவு மாதிரியும் Ribbon pakoda அது மாதிரியும் போடலாம். இல்லைன்னா இந்த அளவுக்கு பெரிய பெரிய சைஸில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த மாதிரியும் செய்யலாம். மீடியம் சைஸாக வேணாலும் செஞ்சுக்கலாம். இல்லை முறுக்கு மாதிரி வேணும் அந்த அந்த மாதிரினாலும் உங்களுக்கு தேவையான அச்சு எது வேணுமோ எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து இந்த மீடியமாக இருக்கிறதுலையும் பண்ண போகிறோம், இந்த Ribbon pakoda மாதிரி இருக்கிறதுலையும் பண்ண போகிறோம். இப்போ வந்து எப்படி வந்து நம்ம காராச்சேவு போடலாம்னு பார்க்கலாம். இப்போ காராச்சேவு பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் அந்த பக்கம் நல்லா காய வச்சுக்கிறோம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகை மாதிரி பிடிச்சி வச்சுக்கிறோம் இந்த உலக்கில் உள்ளே வைக்கிறதுக்கு.
இப்படி வச்சுட்டு இந்த உலக்கை வந்து மூடிக்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணால் கொஞ்சோண்டு மாவை இந்த மாதிரி நீளமாக போட்டுக்கோங்க. எப்பயுமே உரு சின்ன உருண்டையாக உருட்டி போடுறத விட நீளமாக உரு செஞ்சிங்கன்னா வெடிக்காமல் இருக்கும். போட்டோடனே கொஞ்சம் நேரத்தில் அப்படியே மேலே எலும்பி வரும். இந்த மாதிரி மேலே எலும்பி வந்தோடனே நம்ம வந்து காராச்சேவு போட ஆரம்பிக்கலாம். இந்த உலக்கில் மாவு எடுத்து வச்சுருக்கோம். சும்மா அப்படியே ஒரு ஷேப் இல்லாமல் நம்ம முறுக்கு போடுற மாதிரி பெரிய ரவுண்டாக சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து செவக்க அப்படியே ப்ரௌன் கலரில் வந்து ஃப்ரை ஆனோடனே நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சத்தமெல்லாம் அடங்கி நுரையெல்லாம் அடங்குனா நம்மளுக்கு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எண்ணெய் இதில் போட்டிங்கன்னா எண்ணெய் மிச்சம் கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலும் அதை வடிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு செட்டு போடுறதுக்கு போடுறதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா நீங்கள் அடுத்து போட்டோன்னே அந்த இது வந்து கருகி போயிடும். இப்போ நெக்ஸ்ட்டு அதே மாதிரி போட்டுக்கிறோம். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்ததை பாருங்கள், சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, வாசமாக இருக்கும் இந்த காராச்சேவு. இந்த மாதிரி நல்லா சவுண்டெல்லாம் அடங்கி நல்ல கலர் கிடைக்கும், நல்ல சிவப்பு கலரில் வரும். அந்த டயத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம அப்பளச்சேவு மாதிரி கொஞ்சம் புழிஞ்சிருக்கோம் பாருங்கள். இப்போ புழிஞ்சு அதே மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நல்ல கலர் கிடச்சோடனே நம்ம எடுத்துக்கலாம். அந்த முறுக்கு மாதிரி புளியறதை விட இந்த அப்பளச்சேவு மாதிரி புளியறது வந்து மாவு நம்மளுக்கு வந்து நிறைய நம்மளுக்கு கிடைக்கும், நிறைய காராச்சேவு கிடைக்கும். அது வந்து நிறைய மாவு இழுக்கிறதுனால வேகவும் லேட் ஆகும். டேஸ்ட் வந்து ரெண்டு ஒரே மாவு தான், ஆனால் சாப்பிடும்போது இது ஒல்லி ஒல்லியாக இருக்கிறதுனால இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த டிசைன் வேணாலும் போட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து இந்த அப்பளச்சேவு மாதிரி ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால இதே மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் மிச்சம் எல்லாத்தையும் சேர்க்க போகிறோம், செய்ய போகிறோம். இப்போ எங்கள் ஃபேமிலியோட சீக்ரெட்டான ஒரு ரெசிபி இந்த பாரம்பரியமான காராச்சேவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த டிசைன்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அதை விட இது ரொம்ப நல்லாயிருக்கு, இது சாப்பிடவும் நல்லாயிருக்கு, நல்லா தின்னாக இருக்கும், நிறைய காராச்சேவு நம்மளுக்கு கிடைக்கும். இதில் வந்து மாவு அதிகமாக எடுக்க இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இந்த காராச்சேவு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.